இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிளாப்பிஞ்சை வச்சு ஒரு கறி தான் செய்ய போகிறோம். பிளாப்பிஞ்சில் நான் நிறைய ஐட்டம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இன்றைக்கி செய்கிறது இது ஒரு மெத்தேடு, நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நல்லா பிஞ்சு காயாக வாங்கிக்கோங்க. இந்த காம்பை வெட்டிடுங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து மைகோதியில் தான் சுட்டுக்கிறேன், குத்திக்கிறேன். நல்லா இந்த மாதிரி குத்திட்டு இப்போ இதை வந்து விறகடுப்பில் வச்சு நான் சுட போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு கம்பி, இந்த பக்கம் ஒரு கம்பி கொடுத்துட்டேன். இப்போ இப்படி வச்சுக்கிட்டு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு ஈஸியாக. இந்த மாதிரி விறகடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு இதில் வந்து இப்படி வச்சிடணும். அந்த உள்ளெருதி இந்த சூடு பட்டு வெந்துடும். இதை வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து வெட்டி போட்டு வேக வைப்போம். அதே விட இதில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாலெல்லாம் அதுக்குள்ளே உறிஞ்சி வெந்து வெளியில் கக்காமல் உள்ளுக்குள்ளே இருக்கும். நம்ம அதை செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நல்லா சுட்டுக்கிட்டேன். நல்லா சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். அப்போ இது வந்து வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த கத்தியில் லைட்டாக அப்படி சுரண்டுனாலே போதும். ஆற விட்டி சுரண்டி எடுத்துட்டா இந்த இதெல்லாம் வந்துடும். இப்போ சுடுது, நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ இதை பாருங்க, சுரண்டுனாலே வந்துடும். எல்லாத்தையும் சுரண்டி எடுத்துட்டு இப்போ கழுவி விட்டு இதை வந்து இப்போ நம்ம வந்து துண்டு போட்டுக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸு பெருசாக வேணும்னா பெருசாக போடலாம், சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கலாம்.
அப்படியே சும்மா கிழங்கு மாதிரி இருக்கும். உள்ளே இருக்கிற தண்டு கிண்டெல்லாம் கிழங்கு மாதிரி நல்லா இருக்கும். ஒரு சிலர் உள்ளே இருக்கிறத எடுங்கம்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நல்லா இந்த அளவு பூண்டு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கணும். ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூனு கசகசா, 15 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சரில் ஒரு 4 தக்காளி எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன், வடச்சட்டி வச்சு அடுப்பத்தை வச்சு விட்ருக்குறேன். இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, பட்டைக்கிராம்பு ஐட்டம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் செவக்கணும் நல்லா. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்து நல்லா ஒரு கிளறிடுங்க. நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா 3/4 ஸ்பூனு,
எப்படி
கொஞ்சமாக உப்பு. நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா அரை கப்பு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு ஒரு கொதி நல்லா அந்த மசாலா ஓரளவு சுண்டை வதங்கிடணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த பிளாப்பிஞ்சு பிளாக்காயை போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி இந்த அளவு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சு ஒரு 2 கொதி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வேகுது. அப்படியே இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கிரேவியாக வற்றி இந்த மாதிரி வந்துடணும். அப்போ நம்ம வந்து சாதத்தில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ நல்லா சிக்கன் கறி மாதிரியே இருக்கும். சிக்கன் மட்டன் வறுவல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள்.
மட்டன் சாப்ஸ் இருக்கா?
இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கோங்க. தூவிட்டு இறக்குனீங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் பெப்பர் கூட வேணுனாலும் தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழையை நல்லா அது மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. போட்டு இதுக்கண்டி மூடி வச்சு எடுத்து சாப்பிட்டா சாதத்தில் போட்டு சும்மா கொஞ்சோண்டு வச்சாலே போதுங்க, செம்மையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. வித்தியாசமாக டிஃப்ரென்ஸான ஒரு பலாப்பிஞ்சு கறி செம்மையாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். chappathi, பரோட்டா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரிக்கெல்லாம் தொட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பலாப்பிஞ்சு வாங்கினா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.